தமிழக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் சென்று வெளியே வந்த நிலையில் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது பற்றி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பான அவர் பேசிய வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக அண்ணாமலை பேசும்போது, நீ சரியான அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தால் என் மேல கேஸ் போடு பார்க்கலாம். நான் தெளிவாக கேட்கிறேன். தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கும் ஒருவர் சொல்லி செய்கிற அளவுக்கு அரசியல் அவ்வளவு மோசமானதாக இருக்கிறதா? நீ சரியான ஆளா இருந்தா என் மேல கேஸ் போடுயா, போடு, நான் பாத்துக்கிறேன். போலீஸ் உங்க கையில் இருக்கிறது, நீங்க எங்க கூட்டிட்டு போவீங்கன்னு நானும் பாத்துடுறேன். இந்த உருட்டல் மிரட்டல் என் மேல வைக்க வேண்டாம். நான் அறிக்கை வெளியிட்டால் என் மீது கேஸ் போடுவாங்களாம். நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு, அதாவது அமலாக்கத்துறை வழக்கில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு அதை என் கையில வாங்குற அளவுக்கு எனக்கு தலையெழுத்து. நான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல போய் தனியா படிக்கிறேன் யாருக்கிட்டையாவது சொன்னனா? அந்த பல்கலைக்கழகத்தில் யாரையாவது தனியா வைத்து கிளாஸ் நடத்துவாங்களா? அவர் கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட்ல போய் டைப் பண்ணா தெரிய போகுது. நான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல படித்த அதே நேரத்தில் இந்த அமைச்சரும் படித்தார். அவர் எங்கே படித்தார்? புழல் சிறையில் கம்பி எண்ணுவதை பற்றி படித்தார். அவர் ஒரு பக்கம் படித்தார், நான் ஒரு பக்கம் படித்தேன். ஃபெயிலான மாணவன் பாசான மாணவனை பார்த்து பொறாமைப்படுவது இயல்புதான். அந்த கம்பி என்ற அமைச்சர் என்னை பார்த்து பொறாமைப்படுகிறார். கேட்ட கேள்விக்கு பதில் வரணும். அதானிக்கு கொடுத்தியா இல்லையா அதை மட்டும் சொல்லு. உண்மையை சொல்லாம சுத்தி சுத்தி சொல்ற வேலையெல்லாம் என்கிட்ட ஆகாது. அந்த ஜாமீன் அமைச்சருக்கு தைரியம் இருந்தால் என் மீது கேஸ் போடட்டும். சரியான அம்மா அப்பாவுக்கு பிறந்திருந்தால் என் மேல கேஸ் போடு. நியாயத்தை பேசினால் மிரட்டல், கேட்டால் அமைச்சர் பதவி மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆள் நான் கிடையாது. உங்களுக்கெல்லாம் பயந்திருந்தால் நான் ஊரில் ஆடு மாடு வைத்துக் கொண்டிருப்பேன். இங்க வந்து உங்க கூட அரசியல் செய்திருக்க மாட்டேன். எந்த மாதிரி ஆளுங்களை ஓடவிடணும் என்பதற்காக நான் தவம் இருந்து அரசியலுக்கு வந்துள்ளேன் என்று கூறினார். மேலும் அதானி விவகாரத்தில் உண்மையை சொல்லாமல் நான் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு சென்று வருவதை பற்றி தேவையில்லாமல் பேசுகிறார் என்று செந்தில் பாலாஜியை அவர் விமர்சனம் செய்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.